எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் மொடியூல் மிஸ்மேட்ச் என்றதை பற்றி பார்ப்போம். அப்போ இந்த சோலார் பிவி சிஸ்டத்தில் மொடியூல் மிஸ்மேட்ச் எப்போ நடக்குதுண்டா, டிஃப்ரெண்ட் ரேட்டிங் ஆஃப் பேனல்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது, அதை நாங்கள் எப்பயுமே சோலார் பேனல்ஸ் இண்டஸ்ட்ரியில் அவுட்புட் வேட்ஸை பற்றி தான் கதைப்போம். 250 watts panel, 300 watts panel, 400 watts பேனல்னு சொல்லி இந்த வேட் ரேட்டை பற்றி தான் கதைப்போம். ஆனால் இதில் இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இது வந்து current rating and voltage rating. அப்போ இது 5 MPa பேனலா அல்ல வந்து 6 MPa பேனலா 7 MPa பேனலான்னு பார்க்கணும். அதே நேரம் வோல்டேஜ் ரேட்டிங் வந்து 12 வோல்டேஜ் பேனலா, 24 வோல்டேஜ் பேனலா, 20 வோல்டேஜ் பேனலான்னு பார்க்கணும். அப்போ இந்த டிஃப்ரெண்ட் வோல்டேஜ் ரேட்டிங்கோ கரண்ட் ரேட்டிங்கோ உள்ள பேனல்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணும்போது அது எங்களுக்கு இந்த சீரீஸ் பேரலல் கனெக்ஷனில் பிரச்சனை கொடுக்குது. பிரச்சனை கொடுக்குறன்றது வந்து எங்களுக்கு அவுட்புட்டை வந்து குறைச்சி விட்டுருது. அவுட்புட் குறையும். இப்போ வந்து இந்த மிஸ்மேட்ச் நடக்க, அது வோல்டேஜ் மிஸ்மேட்ச், கரண்ட் மிஸ்மேட்ச் என்று ரெண்டு விஷயம் சொல்லுவோம். இது நடக்க எங்களோட அவுட்புட் குறையுது. இப்போ இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஏனெண்டா வந்து இப்போ நார்மலாக ஒரு இன்ஸ்டாலேஷன் செய்யக்க ஒரே கம்பெனி பேனலில் தான் யூஸ் பண்ணுவோம் most of the cases. But எங்கே இது இந்த மிஸ்டேக் நடக்குதுண்டா, இப்போ நீங்கள் ஒரு 3 கிலோ வேட் சிஸ்டத்தை வச்சுக்கொண்டு ஆஃப்டர் 1 or 2 years டைமில் நீங்கள் இன்னும் ஒரு 1 கிலோ வேட்டோ 2 கிலோ வேட் ஆட் பண்ண போகிறீங்கண்டா, அதோட ஆட் பண்ணுற டைமில் செகண்ட் டைம் ஆட் பண்ணிக்க வேறு கம்பெனி பேனல்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வேறு கம்பெனி பேனல்ஸ் வந்து வேறு ரேட்டிங்ஸ் இருக்கும். அது இந்த கரண்ட் ரேட்டிங், வோல்டேஜ் ரேட்டிங் வேறையாக இருக்கும். அப்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் பேனல்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும். மற்றும்படி இந்த பிரச்சனை மிக குறைவு. என்றால் டிசைனர்ஸ் வந்து இப்போ சரியாக டிசைன் பண்ணி தான் இன்ஸ்டால் பண்ணிடணும். அப்போ இப்போ என்ன இது இந்த இன்ஜினியரிங் பேசிக்ஸ் என்னத்துலேருந்து இந்த பிரச்சனை வருதுண்டா, இந்த மிஸ்மேட்ச் எங்கேருந்து வருதுண்டா, இப்போ நாங்கள் சொன்னாங்க இந்த சீரிஸ் கனெக்ஷனாக இருந்தால் கரண்ட் ரேட்டிங் வந்து சேமாக இருக்கணும். அதாவது நாங்கள் வாட்டர் ஃப்ளோ சீரிஸ் கனெக்ஷன் எப்பயுமே ஒரு பைப்பில் வந்து வாட்டர் ஃப்ளோ பண்ணுறதுன்றதை இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா சரி. அப்போ இந்த பைப் வந்து ஒரே சைஸாக தான் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கரண்ட் ரேட்டிங் ஒன்றாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கரண்ட் வந்து அவுட்புட்டாக போய் சேரும். நாங்கள் போக வேண்டிய இடத்து பேட்டரிக்கோ ஹவுஸுக்கோ போய் சேரும். அதே அப்போ இப்போ வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் கரண்ட் ரேட்டிங் உள்ள பேனல்ஸை சீரியஸாக கனெக்ட் பண்ண, அதாவது 5 ampere ரேட்டிங்கையும் 7 ampere ரேட்டிங்கையும் சீரியஸாக கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு லோவஸ்ட் ரேட்டிங் உள்ளதான் அவுட்புட்டாக கிடைக்கும். அதாவது 5 ampere தான் உங்களுக்கு அவுட்புட்டாக கிடைக்கும். இதுதான் அந்த என்ன கரண்ட் மிஸ்மேட்ச். இப்போ வோல்டேஜ் மிஸ்மேட்சுக்கு வருவோம்னா, வோல்டேஜ் மிஸ்மேட்ச் வந்து நாங்கள் வந்து பேரலல் கனெக்ஷனில் சேம் வோல்டேஜ், அதாவது ஈக்குவலான வோல்டேஜ் ரேட்டிங் உள்ள பேனலை தான் கனெக்ட் பண்ணணும் பேரலல் கனெக்ஷனில். அண்ட் பேரலல் கனெக்ஷனில் நீங்கள் டிஃப்ரெண்ட் வோல்டேஜ் ரேட்டிங் ஒரு 10 வோல்டேஜையும் 15 வோல்டேஜ் பேனலையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா லோவஸ்ட் வோல்டேஜ் தான் அதுக்கு அவுட்புட்டாக கிடைக்கும். அவுட்புட்டாக எங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த லோவஸ்ட் வோல்டேஜ் தான். அப்போ எப்பயுமே யோசிக்கணும், மிஸ்மேட்ச் நடக்கிற இடத்துல லோவஸ்ட் வேல்யூ தான் எங்களுக்கு அவுட்புட்டாக கிடைக்கும். அதான் எங்களோட இஷ்யூ. அப்போ இப்போ இந்த பிக்சரில் நீங்கள் கிளியராக பார்க்கலாம் என்ன மிஸ்மேட்ச்ன்றா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன நடக்குது, பேனல் 1, பேனல் 2, பேனல் 3 மூன்று பேனல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்றையும் பார்த்தோன்னே நீங்கள் டயக்ராம் பார்த்தோன்னே விளங்கலாம். இது வந்து பேரலல் கனெக்ஷன். இந்த இதை பார்த்தோன்னே உங்களுக்கு பேரலல் கனெக்ஷன் விளங்கிடும். பேரலல் கனெக்ஷனில் என்ன நாங்கள் சொன்னாங்க, வோல்டேஜ் வந்து ஒன்றா இருக்கணும். இங்கே வந்து 8 இதில் வந்து 8 வோல்டேஜ், இது வந்து 12 வோல்டேஜ், இது வந்து 18 வோல்டேஜ். அப்போ வோல்டேஜ் மிஸ்மேட்ச் நடக்குது. அப்போ நாங்கள் அது எப்பயுமே ஹையர் வோல்டேஜ் என்ற நல்ல என்ன நிறைய அவுட்புட் கிடைக்கும். ஆனால் வந்து 18 வோல்டேஜ் இருந்தால் கூட எங்களுக்கு வரப்போ அவுட்புட் வந்து 8 வோல்டேஜ் தான் வரும். ஏன் 8 வோல்டேஜ் வருதுண்டா எங்களுக்கு voltage mismatch, lowest value of the voltage தான் எங்களுக்கு டோட்டல் சிஸ்டம் அவுட்புட்டாக கிடைக்கும். அப்போ சிஸ்டம் அவுட்புட் 8 வோல்டேஜ் தான் எடுக்குமா இருந்தால் உங்களுக்கு டோட்டல் பவர் அவுட்புட்டும் குறையும். இதுதான் வோல்டேஜ் மிஸ்மேட்ச். இது வெரி சிம்பிள். ஸோ பேரலல் கனெக்ஷனில் கரண்ட்டை பற்றி worry பண்ண தேவையில்லை. கரண்ட் will add பண்ணும். இது 5 MPa 5 MPa 5 MPA 15 MPa மூணு சேர்த்து 15 MPa கிடைச்சிடும். இப்போ பேரலல் கனெக்ஷனில் எப்பயுமே வோல்டேஜ் ஈக்குவலாக இருக்கணும். ஈக்குவல் இல்லாத பேனலை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் மிஸ்மேட்ச் வரும். இப்போ இந்த டயக்ராமில் எகெயின் திருப்பி அதே விஷயத்தை திருப்பி பார்க்கலாம். இப்போ நாலு பேனல்ஸ் இருக்குது. நாலு பேனல்ஸில் இப்பயும் 17 வோல்டேஜ் இருக்குது, 18 வோல்டேஜ், 19 வோல்டேஜ், 19 வோல்டேஜ். இப்போ வந்து 19 வோல்டேஜ் ஹை வேல்யூவாக இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்க போகிற அவுட்புட் வந்து 17 வோல்டேஜ் தான் இருக்கும். ஏன்னா லோவஸ்ட் வோல்டேஜ் தான் உங்களுக்கு அவுட்புட்டாக கிடைக்கும். இது ஏன்னா மிஸ் மேட்ச் என்ற ரீசனால். அப்போ உங்களோட இந்த நாலு பேனல்ஸையும் கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களோட பேனல் அவுட்புட்டை கூட்டி பார்த்தா உங்களுக்கு கூட வரணும். ஆக்சுவலாக 850 8 sorry 85 plus 126 plus 152 plus 152 உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆக்சுவலாக 1515 வேட்ஸ் வரும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க போகிற வேட்ஸ் வந்து இப்போ இந்த because of design mistake உங்களுக்கு 476 வேட்ஸ் தான் கிடைக்க போகுது. இதான் இது வந்து டிசைன் மிஸ்டேக். இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக நாங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஒரு டிசைன் மிஸ்டேக்கால் எங்களுக்கு இவ்வளோ பவர் அவுட்புட் குறைய போகுது. இதுதான் வோல்டேஜ் மிஸ்மேட்ச். இப்போ வந்து கரண்ட் மிஸ்மேட்சை பார்ப்போம். கரண்ட் மிஸ்மேட்ச் என்ன சொல்லுவோம், சீரிஸ் கனெக்ஷனில் கரண்ட் வந்து ஒன்றா இருக்கணும், கரண்ட் ரேட்டிங் வந்து ஒன்றா இருக்கணும். இப்போ இங்கே என்ன நடக்குது, இது வந்து சீரிஸ் கனெக்ஷன்ஸ். இங்கே வந்து 5 MPa, இது 7 MPa, இது 8 MPa, இது 8 MPa. அப்போ எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ண்டா இந்த சீரிஸ் கனெக்ஷனில் கரண்ட் வந்து கரண்ட் ரேட்டிங் சேமாக இல்லை. அப்போ அது வாட்டர் ஃப்ளோன்னு யோசிக்கலாம். சீரிஸ் கனெக்ஷனில் இங்கே வாட்டர் ஃப்ளோவில் வந்து ஒரு இடத்துல பைப் வந்து சின்னாயும் ஒரு இடத்துல பைப் பெருசாயும் இருக்குன்னு யோசிச்சுக்கலாம் கற்பனை பண்ணா. அப்போ எங்களுக்கு இந்த இஷ்யூ வந்து அப்போ சின்ன இடத்துல உள்ள அந்த 5 ampere தான் அவுட்புட் எடுத்துக்கொள்ளும். அப்போ இந்த டோட்டல் அவுட்புட் வந்து 5 ampere தான் வரும்.
வோல்டேஜ் ஓகே, வோல்டேஜ் எல்லாம் ஆட் ஆகி 73 வோல்டேஜ் வரும். இப்போ டோட்டல் அவுட்புட் வந்து உங்களுக்கு 365 வாட்ஸ் தான் வரும். ஆனால் எங்களுக்கு எங்கே எவ்வளோ வர வேணும், இந்த சேம் பேனல்ஸ் வந்து 515 வாட்ஸ் வர வேண்டிய இடத்துல இந்த பேனல்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்க 515 வேட்ஸுக்குரிய காசை தான் கொடுக்குறீங்க, காசை கொடுத்து தான் வாங்குறீங்க. ஆனால் டிசைன் மிஸ்டேக்கால் உங்களுக்கு கிடைக்க போகிற அவுட்புட் வந்து 365 வாட்ஸ் தான். இது வந்து மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 300. இப்போ வந்து இதான் கரண்ட் மிஸ்மேட்ச். அப்போ அடுத்த இது என்ன ஒரு டயக்ராமில் வெரி சிம்பிள். நான் அடிக்கடி கூட டயக்ராம் போடுறேன் என்னென்னா, நீங்கள் திரும்ப திரும்ப அதை ஒரு விஷயத்தை சொல்லிக்க உங்களுக்கு அது டீப்பாக விளங்கி கொள்ளும். அப்போ விளங்கி கொள்ளப்படும். அப்போ இப்போ இதில் வந்து 200 வாட்ஸ் பேனல் இருக்குது, என்னமோ 200 வாட்ஸ் பேனல் இருக்குது, 100 வாட்ஸ் பேனல். இப்போ 200 வாட்ஸ் பேனலையும் 100 வாட்ஸ் பேனலையும் மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அப்போ அதில் பண்ணி இருக்கணும், அதால் வந்து இந்த மிஸ்டேக் நடக்க போகுது. இப்போ வந்து சீரிஸ் கனெக்ஷனில் என்ன சீரிஸ் கனெக்ஷனில் எகெயின் சொல்கிறோம், சீரிஸ் கனெக்ஷனில் கரண்ட் ரேட்டிங் ஒன்றா இருக்கணும். இங்கே என்ன இந்த கரண்ட் ரேட்டிங்கில் இங்கே பிரச்சனை வருதுன்னா 8 ampere இருக்குது, இங்கே 8 ampere, 5 ampere, 5 ampere. அப்போ 5 ampere தான் எனக்கு அவுட்புட்டாக வரப்போகுது. அப்போ அவுட்புட் வந்து 5 ampere தான் வரப்போகுது. அப்போ வோல்டேஜ் எவ்வளோ வரப்போகுது, வோல்டேஜ் ஆட் ஆகும் 25 voltage plus 25 voltage, 50 voltage, இங்கால 40 வோல்டேஜுக்கு அப்புறம் 90 வோல்டேஜ் வரும். அப்போ எனக்கு பவர் அவுட்புட் வந்து 450 வாட்ஸ் வரப்போகுது. ஆனால் இந்த 450 வாட்ஸ் எனக்கு அவுட்புட். ஆனால் உண்மையான அவுட்புட் எவ்வளவு, 200, 200 ப்ளஸ் 200 ப்ளஸ் 100 ப்ளஸ் 100ண்டா எங்களுக்கு 600 வாட்ஸ் வரும். இந்த பேனல்ல இருந்து நீங்கள் கொடுக்குற காசு நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க, 600 வாட்ஸ் அவுட்புட் பேனல் ப்ரொடியூஸ் பண்ணுமென்னு சொல்லி தான் உங்களுக்கு பே பண்ணி வாங்கியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்க போகிற அவுட்புட் வந்து 450 வாட்ஸ் தான். இப்போ இது என்னத்தண்டா ஏனண்டா இது வந்து mainly because of the wrong design. Okay, என்ன ஒரு டயக்ராம் பார்ப்போம். இதில் சேம் வந்து என்ன நடக்குதுன்னா இங்கே வந்து பேரலல் கனெக்ஷன். இப்போ வந்து வோல்டேஜ் மிஸ்மேட்ச் நடக்குது. வோல்டேஜ் மிஸ்மேட்ச் இங்கே 25 வோல்டேஜ் இருக்குது, இங்கே 20 வோல்டேஜ் இருக்குது. அப்போ எங்களுக்கு லோவஸ்ட் வோல்டேஜ் தான் எடுக்கும். அப்போ 20 வோல்டேஜ் தான் இது எடுத்துக்கொள்ளும். கரண்ட் வந்து ஆட் ஆகப்படும். கரண்ட் வந்து 8 ampere 8 ampere எங்கால 16, அப்போ 26 ampere கிடைக்கும். அப்போ எங்களுக்கு அவுட்புட் வந்து இது வந்து 520 வாட்ஸ் தான் கிடைக்கும். அண்ட் நீங்கள் பே பண்ணது வந்து 600 வாட்ஸ் கிடைக்கும்னு சொல்லி இந்த பேனலுக்குரிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து 600 வாட்ஸ், நாலு பேனலையும் கூட்டினா 600 வாட்ஸ் கிடைக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு 520 வாட்ஸ் தான் கிடைக்கும். அப்போ இது இந்த விஷயம் வந்து இது வந்து உங்களுக்கு எகெயின் வந்து வோல்டேஜ் மிஸ்மேட்சால் நடக்குது. அப்போ ரெண்டு விஷயம், வோல்டேஜ் மிஸ்மேட்ச், கரண்ட் மிஸ்மேட்ச், இந்த ரெண்டுமே கம்ப்ளீட்லி நாங்கள் அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயம். இது வந்து ஒரு டிசைனர் வந்து இதை ப்ராப்பராக டிசைன் பண்ணிட்டா, இந்த சிஸ்டத்தை டிசைன் பண்ணிட்டா, இந்த மிஸ்மேட்சால் வர்ற பவர் அவுட்புட் அந்த லாஸஸை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு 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 சின்ன ஏரியா, இந்த ஏரியாவில் தவறு நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஏன் இது நிறைய பேர் தெரியாண்டா, நார்மலாக புது இன்ஸ்டாலேஷன் செய்யும்போது சோலார் கம்பெனிஸ் எல்லாம் ஒரே சைஸ் பேனலில் தான் யூஸ் பண்ணுவேன். 200 கிலோ வேட்ஸ். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேனலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ அங்கே மிஸ் மேட்ச் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிட்டு ஒரு 1 இயர் கழிச்சோ ஒரு கொஞ்சம் காலம் கழித்து திரும்ப அந்த சைஸை கூட்ட போகிறீங்க அண்டைக்க இந்த மாதிரி நடக்கலாம். இல்லை வந்து ஒரு கம்பெனியோட ஒரு எக்ரிமெண்ட் போட்டு இன்ஸ்டாலேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஹாஃப் வேயில் அதை விட்டுட்டு இன்னும் ஒரு கம்பெனிக்கு போனால் வேறு பேனல்ஸை கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டிய தேவை இருக்கலாம். அப்படி வரும்போது இந்த மிக்ஸ் மேட்ச் நடக்கலாம். இப்போ லார்ஜ் ஸ்கேல் சிஸ்டத்தில் இந்த மிஸ் மேட்ச் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா லார்ஜ் ஸ்கேல் சிஸ்டத்தில் இப்போ 1 மெகாவேட் ப்ராஜெக்ட் இந்த ஒவ்வொரு ஏரியாவையும் ஒவ்வொரு மேபி அதை வந்து செக்டர்ஸை பிரித்து ஒவ்வொரு கம்பெனிக்கு கொடுக்கறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அப்போ வேறு வேறு ரீசன்ஸால் இந்த மிஸ் மேட்ச் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இது கம்ப்ளீட்லி நாங்கள் அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயம். என்னடா வந்து இது வந்து கம்ப்ளீட்லி designer, solar consultant, ஒரு இன்ஜினியரிங் கன்சல்டன்ட் அண்ட் டிசைனரை டிபெண்ட் பண்ணி இருக்கிற விஷயம். அப்போ இதுதான் இந்த இந்தியான video the main reason. Thank you very much. இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களையும் ஒரு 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 தேவையான விஷயங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Thank you.